Hi friends, Karthik Deepa சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ பற்றி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பார்த்தோன்னா நம்ம Karthi வந்து சாமுண்டீஸ்வரி கிட்ட பேசிட்டு இருந்ததெல்லாம் ரேவதி கேட்டதும் Karthik மேலே செம கோபத்தில் இருந்துட்டு இருக்காங்க. தேவையில்லாத பொய்யெல்லாம் என் அம்மா கிட்ட சொல்லி இப்படி அந்த மாயா சொன்ன மாதிரி இந்த ராஜா கெட்டவனா இருக்கானே அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் பார்த்தோம்னா ராஜராஜ நேரா சாமுண்டீஸ்வரி கிட்ட வந்து பேசுறாங்க. இங்க பாருமா, அந்த மகேஷ் நல்லவன் கிடையாது, அந்த மகேஷ் மாயாக்கு இடையில தப்பான உறவு இருக்கு அப்படின்னு போது எனக்கு எல்லாமே தெரிஞ்சுதான் நான் இந்த கல்யாணத்துக்கே ஏற்பாடு பண்ணிருக்கேன் அப்படிங்கிறாங்க. என்னம்மா சொல்ற? ஆமாங்க, கண்டிப்பா அந்த மகேஷுக்கும் நம்ம பொண்ணு ரேவதிக்கும் கல்யாணம் நடக்காது அப்படின்னதும், அப்படின்னா கல்யாணம் மணமேடை வரைக்கும் வந்து நின்று போனா நம்ம பொண்ணு வாழ்க்கை தானேமா பாதிக்கப்படும், அதுக்கப்புறமா நம்ம பொண்ணு வந்து யாரை கட்டிப்பா அப்படின்னு ராஜராஜன் கேட்டதும் உடனே சாமுண்டீஸ்வரி இருக்குங்க மாப்பிள்ளை, வேற யாரும் கிடையாது, நம்ம டிரைவர் ராஜா தான் அப்படின்னதும் ராஜராஜனுக்கு சந்தோஷம் தாங்க முடியல. சாமுண்டீஸ்வரி என்னம்மா சொல்ற, நீ சரியான முடிவு தான் எடுத்திருக்க, நல்ல புத்திசாலி திறமையான பையன், அவன் நல்லபடியா நம்ம பொண்ணை பார்த்துப்பா அப்படின்னதும், ஆமாங்க அதனாலதான் நான் இந்த முடிவு எடுத்திருக்கேன், நீங்க எதை பற்றியும் கவலைப்படாதீங்க அப்படின்னதும் உடனே ராஜராஜனும் சரின்னு சொல்லிட்டு போறாங்க. இங்க பார்த்தோம்னா எல்லாரும் ரெடி ஆயிட்டு இருக்காங்க. அப்பட பாட்டு நம்ம ரேவதி ரெடி ஆயிட்டு வந்து உட்காடுறாங்க. உடனே சரி மாப்பிள்ளைய அழைச்சிட்டு வாங்க அப்படின்னதும் உடனே சந்திரா வந்து மாயா என்ன பார்த்துட்டு இருக்கப்போ போய் மகேஷை கூட்டிட்டு வா அப்படின்னதும் கூட்டிட்டு வரணுமா அப்படின்னு கேட்கிறாங்க நம்ம மாயா. ஆமா மாயா, முகூர்த்த நேரத்துக்கு டைம் ஆச்சு இல்லையா, போய் கூட்டிட்டு வா அப்படின்னதும் மாயா வந்து மகேஷ் இருக்கிற ரூம்ல பாக்குறாங்க. பார்த்தா மகேஷ் வந்து காணும். இந்த மகேஷ் எங்க போயிட்டான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடமும் தேடி பாக்குறாங்க. எங்க தேடியுமே மகேஷ் வந்து காணும். இந்த பக்கம் பார்த்தோம்னா சாமுண்டீஸ்வரியை தான் காமிக்கிறாங்க. சாமுண்டீஸ்வரி நக்கலா சிரிச்சிட்டு இருக்காங்க. ஸோ நாம எல்லாரும் நினைப்போம் நம்ம மயில் டீம் தான் மகேஷ் வந்து கடத்திருக்காங்க அப்படின்னு. அதெல்லாம் கிடையாது. ஆரம்பத்திலேயே நம்ம சாமுண்டீஸ்வரியை மண்டபத்திலிருந்து தூக்கிட்டு போறதுக்கு முன்னாடி அவங்க ஸ்டார்ட்லேயே வந்து கொஞ்சம் அடியாட்களுக்கு ஃபோன் போட்டு இப்படி மகேஷை வந்து தூக்க சொல்லியிருப்பாங்க. ஸோ அவங்க தான் மகேஷை வந்து தூக்கி ஒரு இடத்துல வச்சிருக்காங்க. இந்த பக்கம் நம்ம மாயா வந்து சந்திரா கிட்ட மேடம் மகேஷை காணும் அப்படின்னதும் என்ன சொல்லிட்டு இருக்கா? ஆமா மேடம், மகேஷை எல்லா இடமும் தேடி பார்த்துட்டேன், எங்க தேடியுமே காணும் அப்படிங்கிறாங்க. உடனே எல்லாரும் அந்த இடத்துல பரபரப்பா இருக்காங்க. அப்போ ரேவதிக்கு என்ன பண்றேன்னே தெரியல. என்ன சொல்றீங்க, மகேஷ்க்கு ஃபோன் போட்டு பாருங்க அப்படின்னதும் மாயாவும் மகேஷ்க்கு ஃபோன் போட்டு பாக்குறாங்க. ஆனா மகேஷ் வந்து ஃபோன் எடுக்கிற மாதிரி இல்லை.
என்ன மேடம் இப்படி ஆயிடுச்சு, எனக்கு என்னமோ ஏதோ தப்பாக இருக்குது, சாமுண்டீஸ்வரி மேடம் தான் எதுவும் பண்ணிட்டாங்களோன்னு தோணுது அப்படின்னதும் நீ கொஞ்சம் அமைதியாரு அப்படிங்கிறாங்க. அப்போ சாமுண்டீஸ்வரி வந்து ஆமாம் மாப்பிள்ளை எங்க அப்படின்னு கேட்குறாங்க. மேடம் ரூம் முழுக்க தேடி பார்த்துட்டேன், எங்கே தேடியுமே மகேஷை காணோம் அப்படின்னதும் என்ன மாயா பேசிட்டு இருக்கீங்க, அன்னைக்கு நிச்சயதார்த்தத்தில் வச்சு மகேஷ் காணாமல் போறாரு, இன்னைக்கு மறுபடியும் காணாம போயிருக்காரு, என் பொண்ணுக்கு வாழ்க்கை என்ன ஆகுறது, விளையாடுறீங்களா அப்படின்னு சாமுண்டீஸ்வரி திட்டுற மாதிரி நடிக்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம மயில் டீம் வந்து அவங்க தான் தூக்கி வச்சிருக்காங்கிற மாதிரி நினைச்சிட்டு இருக்காங்க. அதனால கிடையாது, எல்லாம் நம்ம சாமுண்டீஸ்வரியோட வேலை தான். உடனே நம்ம சாமுண்டீஸ்வரி கடவுளே மனமிடம் வரைக்கும் வந்தாச்சு, இதான் கடைசி முகூர்த்த நேரம் வேற, என் பொண்ணு கல்யாணம் மட்டும் நடக்க இல்லைன்னா இதுக்கப்புறமும் என் பொண்ணை யாரு கல்யாணம் பண்ணிப்பா, இங்க பாரு ஒழுங்கு மரியாதையா அந்த மகேஷ் எங்கன்னு சொல்லு அப்படின்னு போதும். ஐயோ மேடம் என்கிட்ட கூட அவன் சொல்லாம போயிட்டான், எங்க போனான்னு தெரியல அப்படின்னு போதும். வேற என்ன, அவன் கள்ள மனக்காரன், அதான் விட்டுட்டு ஓடி போயிட்டான், உன் பொண்ணை கல்யாணம் பண்றதுக்கு அவனுக்கே பிடிக்கல சாமுண்டீஸ்வரி, இப்ப கூட ஒன்றும் இல்லை, என் பேர் என்ன வர சொல்றேன், பேசாம உன் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வை, இல்லையா எப்படியோ அந்த லூசு பையன் கூட கல்யாணம் பண்ணி வை அப்படின்னு போதும். இந்த பக்கம் சாமுண்டீஸ்வரிக்கு என்ன பண்றேன்னு தெரியல, விட்டா இந்த கிழவியே அவன் பேர் என்ன கட்டி வச்சிருவா போல இருக்கே அப்படின்னு பயப்படுறாங்க. இந்த பக்கம் நம்ம ரேவதி வந்து கார்த்தியை முறைச்சு பார்த்துட்டு இருக்காங்க. உடனே ஐயர்கிட்ட இன்னும் முகூர்த்த நேரத்துக்கு எவ்வளோ டைம் இருக்கு அப்படின்னதும் இன்னும் கொஞ்ச நேரம் தான் இருக்குமா, முகூர்த்த நேரம் முடிஞ்சிருச்சுன்னா ரொம்ப கஷ்டம் அப்படின்னு போதும். கடவுளே நான் இப்போ என்ன பண்ணுவேன் அப்படின்னா இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லாம தான் அந்த மகேஷ் வந்து போயிருக்கணும் அப்படிங்கிறாங்க. உடனே நம்ம ரேவதி வந்து கண்டிப்பா இவன் தான் எது பண்ணியிருக்கணும் அப்படின்னு நம்ம Karthi வந்து முறைச்சு பார்க்குறாங்க. அப்போ என்ன நடக்குதுன்னா, இங்கே பாரு ராஜா, நான் ஒரு விஷயம் சொல்லுவேன், நீ அதை பண்ணுவியா அப்படின்னதும் சொல்லுங்க மேடம், என்ன விஷயம் பண்ணணும், இங்கே பாரு நீ தான் என் பொண்ணு கழுத்துல தாலி கட்டணும் அப்படின்னதும் ரேவதியிலிருந்து Karthik எல்லாரும் செம அதிர்ச்சி ஆறாங்க. இதோட பார்த்தோம்னா இந்த ப்ரொமோ முடிச்சு.